modi modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிறுபான்மை மக்கள் இங்க ஒரு அச்சத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த அச்சத்தை உணர்ந்திருக்கீங்களா எப்பயாச்சும்?
இல்லை இல்லை, அதாவது எனக்கு இதான் விளங்க மாட்டுது. ஒவ்வொரு மீடியாலும் எல்லாரும் பேட்டி எடுக்கும் போதெல்லாம் சிறுபான்மையர் அச்சத்தில் இருக்கிறாங்க அச்சத்தில் இருக்கிறாங்க கேள்வி கேட்குறீங்களே தவிர நாங்களாம் அச்சத்திலே இல்லையே.
நீங்க அறிந்தவரை
ஏன் நீங்களா அப்படி கேள்வி கேட்குறீங்க? கேட்டு நீங்களா ஏன் புதுசாக ஒரு கதையை கொண்டு வரீங்க? எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டுது. நாங்களாம் அச்சத்திலே இல்லையே. bjp கொடுத்து நாங்கள் ஏன் பயப்படணும்?
திரும்ப திரும்ப திராவிடர்கள் மேல, திராவிடியன் ஸ்டாக்ஸ் மேல இவ்வளோ ரொம்ப கோவத்துல இருக்கீங்க போல. அதுக்கு என்ன ரீசன் சார்? உங்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு என்று அவங்க எதுவுமே செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்தவ மக்கள்லாம் விட்டுருங்க, ஏன் யாருக்குமே செய்யலையே.
யாருக்குமே எதுவும் செய்யலைங்கிறீங்க.
இல்லைப்பா இந்த இடம் சரியில்லை, நான் வேற ஒரு இடம் தரேன் உனக்கு, நீ அங்கே போய் உன் தொழுகையை நடத்திக்க, நான் சிறுபான்மையின் காவலன், அதனால உனக்கு தனியாக இடம் கொடுக்கின்றேன். ஒரு திருச்சபை கூட்டான்னு சொல்ல சொல்லுங்க. உங்கள் முன்னாடி திராவிட கழகம் தான் நல்ல கழகம் நான் சொல்லுவேன். ஓ சிறுபான்மையரை நீங்கள் வேணா மற்ற கிறிஸ்தவர்களை போய் யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து கேளுங்க, இப்போ திமுக உனக்கு என்ன செய்துச்சுன்னு கேளுங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டும், இந்த அங்கேயே நான் மாட்டல, அதோடு நான் அங்கேயே கழுத்திடுறேங்க, அதுக்கப்புறம் அங்கேயே மாட்ட மாட்டேங்க நான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அதிமுக தனித்து நிற்குதான்னு முதல்ல பாருங்கள்.
ஏன் சார்
தனித்து அவங்க நிற்கிறதே இப்போ சந்தேகமாக இருக்குது.
திரும்ப பாஜக கூட்டணி வந்துடும்?
ஒருவேளை திமுகவும் அதிமுக ஒன்றா சேர்ந்தாங்கன்னா
எதற்காக ஒன்னா சேர போறாங்க?
பா bjp எதிர்க்கிறதுக்கு
இல்லை சார், இவ்வளோ ஆண்டுகளா இவங்க அதிமுக திமுக மாறி மாறி ஆண்டிருக்காங்க, ஆண்ட கட்சிகள். ஸோ அப்பேற்பட்ட ஆண்ட கட்சிகள் சேர்ந்து ஒரு சிறு bjp எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா,
மறுபடியும் சிறு bjp நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வரும்.
இல்லை இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா Annamalai அவர்களை நீங்க நம்புவதற்கான ரீசன் என்ன சார்?
ஏன் அவர் ஒரு நல்ல நிர்வாகி. அவர்னா உன்ன மாதிரி எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு அல்ல பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு ஏதோ ஒரு பிஏ ஏதோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்தவரா? இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த வருடத்தில் பாராளுமன்றத்தில் இருபத்தி ஐந்து சீட்டை bjp கட்டாயம் வாங்கி கொண்டு போய் உட்கார போகிறாங்க.
ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இருமுறை மத்தியில சான்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் தமிழகம் பாஜக ஓட்டு போடலை என்றாலுமே இந்த கடந்த முறை Annamalai அவர்களை வழிமறித்து ஒரு இளைஞர் கேட்டார் இல்லையா, மணிப்பூர்ல கிறிஸ்தவர்கள் நீங்க தான் கொல்றீங்க, கிறிஸ்தவ தேவாலயங்களை நீங்க தான் இடிக்கிறீங்க, அப்பேற்பட்ட பாஜகவுக்கு தமிழகத்துல ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கறத எப்படி மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
அல்ல, அதாவது அவர் வழிமறித்து கேட்டதெல்லாம் ஒரு ஒரு அறிவில்லாத செயல். மணிப்பூரில் நடந்த கலவரம் எல்லாருக்கும் தெரியும், ஏன் நடந்துச்சுன்னு தெரியும்.
அதை தடுக்க பாஜக தவறிவிட்டது அப்படின்னு அந்த இளைஞருடைய குற்றச்சாட்டை தான்.
அது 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 அவருக்கு புரிதல், அவ்வளோதான். அவர் கிராமத்தில் இருக்கிறாரு, அவருக்கு என்ன தெரியும்? ஏதாவது யூடியூப்பை பார்த்துருப்பார், எவனா ஒருத்தன் போட்டிருப்பான், மணிப்பூரில் வந்து பாஜக தான் கிறிஸ்தவர்கள்லாம் ஒழிச்சிட்டாங்க, அழிக்கிறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. அது ஒரு முட்டாள்தனமான செயல். அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம bjp மற்ற மக்களை நம்ம கணக்கு போட்டுற முடியாது.
ஸோ ஒரு சம்பவத்தை வச்சு மட்டுமே ஒட்டுமொத்த கட்சி தீர்மானிக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அதெல்லாம் வந்து எங்கே தான் சண்டை நடக்கலை? ரஷ்யாவில் நடக்கலையா, சைனாவில் நடக்கலையா, அமெரிக்காவில் நடக்கலையா? எல்லா நாட்டிலையும் நடக்குது. சண்டைகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது.
modi modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிறுபான்மை மக்கள் இங்கே ஒரு அச்சத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த அச்சத்தை உணர்ந்திருக்கீங்களா எப்பயாச்சும்?
இல்லை இல்லை, அதாவது எனக்கு இதான் விளங்க மாட்டுது. ஒவ்வொரு மீடியாலும் எல்லாரும் பேட்டி எடுக்கும் போதெல்லாம் சிறுபான்மையர் அச்சத்தில் இருக்கிறாங்க அச்சத்தில் இருக்கிறாங்க கேள்வி கேட்குறீங்களே தவிர நாங்களாம் அச்சத்திலே இல்லையே.
நீங்க அறிந்தவரை
ஏன் நீங்களா அப்படி கேள்வி கேட்குறீங்க? கேட்டு நீங்களா ஏன் புதுசாக ஒரு கதையை கொண்டு வரீங்க? எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டுது. நாங்களாம் அச்சத்திலே இல்லையே. bjp கொடுத்து நாங்கள் ஏன் பயப்படணும்? இப்போது பழமொழி சொல்லுவாங்க, மடியில் கனம் தான் வழியில் பயம்.
பயம்
இப்போ எதுக்கு பயப்படணும்? நான் ஒழுங்காக இருந்தால் நான் ஏன் பயப்படணும்? சரிங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் டிராஃபிக்கில் போகிறீங்களே, வண்டி டூ வீலர் ஓட்டிகிட்டே போவீங்க, அங்கே போலீஸ் டிராஃபிக் போலீஸ் நிற்பார். நீங்கள் அவரை பார்த்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி நீங்கள் ஆடினாலே டக்குன்னு வாப்பா ஓரம் கட்டு பாண்டுவார். புரியுதா?
கான்ஃபிடென்ட்டாக போனா ரொம்ப.
அவன் ஒரு பிரச்சனை இல்லையே, இவ்வளோதான்.
ஸோ சிறுபான்மை மக்கள் அச்சத்தில் இருக்க இருப்பதாக ஒரு சித்தரிப்பு இங்க நடக்கிறது
அது திராவிடர் திராவிடர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது.
சார். இல்லை, இப்போ நீங்க திரும்ப திரும்ப திராவிடர்கள் மேல, திராவிடியன் ஸ்டாக்ஸ் மேல இவ்வளோ ரொம்ப கோவத்துல இருக்கீங்க போல. அதுக்கு என்ன ரீசன் சார்? உங்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு என்று அவங்க எதுவுமே செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்தவ மக்கள்லாம் விட்டுருங்க, ஏங்க யாருக்குமே செய்யலையே.
யாருக்குமே எதுவும் செய்யலைங்கிறீங்க.
நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும், ஒரு திராவிட கட்சியில் சேர்ந்துடணும். சேர்ந்து அவங்களோட கூட ஜால்ரா அடிச்சேன்னு வச்சுங்க, என்ன எனக்கு வேண்டிய எல்லா ப்ராஜெக்ட்ஸும் தருவாங்க. ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, அதை கட்டுறது, இது கட்டுறது, இதெல்லாம் சம்பாதிச்சுட்டு போயிடுவேன் நான். என்ன ஆக ஒரு சராசரி மனிதன் வளரவே இல்லையே இத்தனை ஆண்டுகளாக.
திராவிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் எங்களோட சித்தாந்தம், அதை நோக்கி தான் எல்லாரையுமே நாங்க அரவணைச்சு.
எல்லாருக்கும் எல்லாம் யாருக்கு தெரியுமா? எல்லாருக்கும் எல்லாம்ன்றது எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு மட்டும்தான். அதுலேயும் இப்போ இந்த தடவை அதுவும் கிடையாது. பாவம் தொண்டரும் சரி, மாவட்ட செயலாளரும் அழுகுறான். இப்போ வெறும் மந்திரிகள் மட்டும்தான் சாப்பிட்றான்.
என்ன ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், சிறுபான்மை மக்களின் காவலர்கள் நாங்க தான், நாங்க மட்டும் இல்லைன்னா bjp உள்ள வந்துரும், உங்க மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக தமிழகத்தை நாங்க காத்து ரட்சிக்கிறோம் அப்படிங்கிறாங்க சார்.
என்ன காத்தாங்க? என்ன காவல் அவங்க கொடுத்தாங்க? என்ன காவல் கொடுத்தாங்க? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்தில் நாலு திருச்சபையை உடைச்சாங்க சென்னையிலேயே.
என்ன ரீசன் சார்?
என்னவா ரீசன் இருந்துட்டு போட்டுங்க. ஏங்க உடைச்சிங்க? சிறுபான்மையினுடைய இது என்னது? என்ன ரீசன் வேணா இருக்கட்டுங்க. நான் என்ன சொல்கிறேன், என்ன ரீசன் வேணா இருக்கட்டும், ஏன் உடைச்ச? சரி, நீ உடைச்சல, அவங்களுக்கு வேற இடம் கொடுத்தியா? இல்லைப்பா இந்த இடம் சரியில்லை, நான் வேற ஒரு இடம் தரேன் உனக்கு, நீ அங்கே போய் உன் தொழுகையை நடத்திக்க, நான் சிறுபான்மையின் காவலன், அதனால் உனக்கு தனியாக இடம் கொடுக்கின்றேன். ஒரு திருச்சபை கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்கள். உங்கள் முன்னாடி திராவிட கழகம் தான் நல்ல கழகம் நான் சொல்லுவேன்.
ஒண்ணு கூட இல்லை.
ஒன்று கூட இல்லையே. இப்போது சிறுபான்மையரை நீங்கள் வேணால் மற்ற கிறிஸ்தவர்களை போய் யாராவது ஒருத்தரை அழைச்சிட்டு வந்து கேளுங்க, இப்போ திமுக உனக்கு என்ன செய்துச்சுன்னு கேளுங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டும், இந்த அங்கேயே நான் மாட்டல, அதோடு நான் அங்கேயே கழுத்திடுறேங்க, அதுக்கப்புறம் அங்கேயே மாட்ட மாட்டேங்க. நான் நிச்சயமாக மாட்ட மாட்டேன். நான் தைரியமாக சொல்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்ல சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு அவர் செய்து ஒன்றே ஒன்று சொல்ல சொல்லுங்கள். இன்னும் தைரியமாக சொல்ல முடியும், கிறிஸ்டியன் எய்டட் காலேஜஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் வர வேண்டிய பணங்கள் வரவில்லை, சம்பளங்கள் குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கேட்டால் கஜானா காலியா? உன் கஜானா காலின்றதுக்கு சிறுபான்மையினர் ஏன் திணிக்கிற உன் உன் தலைவலியை? சாராய கடையில் எவ்வளோ சம்பாதிக்கிற?
எத்தனை குடும்பத்தை அழித்து சம்பாதிக்கிற டாஸ்மாக்கில். என்னென்ன சிறுபான்மை காவலர்னு சொல்லிக்கிட்டு government aided Christian schools and காலேஜஸுக்கு இன்றைக்கி வரைக்கும் பணம் வந்து சேரலைங்க. இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு வராங்க இதே சப்ஜெக்டை.
சார், குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னொரு பிரச்சனை இப்போ என்ன தலை தூக்குதுன்னா, இந்த மதமாற்றம் அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தர் விருப்பப்பட்டு இன்னொரு மதத்துக்கு போகிறது அப்படிங்கிறது வேற, கான்ஸ்டியூஷன் சொல்றது படி அதுக்கு அகெயின்ஸ்டாக ஆசை வார்த்தை காட்டியோ பிற மதத்தை பழித்தோ இல்லைன்னா ஏமாத்தியோ மதம் மாற்றக்கூடாது அப்படிங்கிறப்ப ஒரு சில பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பிஸ்கெட் கொடுத்து மதம் மாற்றுறது, இது போன்ற நிறைய செயல்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அது மத மாற்றன்றது இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கருத்துக்கள் எல்லாம் ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைகள். இப்போ வந்து யாரையும் யாரையும் ஏமாற்ற முடியாது, சரிங்களா? ஏன்னா இப்போது ஒரு சிறு குழந்தை, பிறக்கிற குழந்தையே, ஒரு வயசு குழந்தைக்கே எல்லாமே தெரியுது. என்ன நம்ம பேசினாலும் எல்லாம் புரிதல் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கிற இந்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் போய் யாரையும் மதம் மாற்ற முடியாது. வேணால் நீங்கள் சொல்கிறப்போ ஒரு ஒரு சில காரியங்கள் நடக்கலாம். எப்படின்னா, இப்போ ஒருவேளை ஒரு பெண்ணானவள் ஒரு அவ ஒரு இன்னொரு மதத்தை சார்ந்தவளாக இருப்பாள், ஒரு கிறிஸ்தவ வாலிபனை காதலிச்சிருக்கலாம். இப்போ திருமணம் பண்ண வேண்டிய அந்த நிகழ்வில் என்ன ஆகும்னா, இப்போ நான் இல்லை, சில திருச்சபைகள் என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்ணும் கிறிஸ்தவளாக மாறினா தான் திருமணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மத மாற்றங்கள் நடக்கின்றது. ஆனால் நான் சில திருமணங்கள் நடத்தியிருக்கிறேன். எப்படி நடத்தியிருக்கிறேன்னா, பெண்ணு இந்துவாக இருக்கும், பையன் வந்து கிறிஸ்தவனாக இருப்பான். ரெண்டு பேருக்கும் நான் திருமணத்தை நடத்தியிருக்கிறேன்.
ஆனால் இந்த ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன் உதாரணத்துக்கு லாவண்யாவுடைய மரணம்னா நம்ம பெரிய அளவில் பேசப்பட்டது. என்னை மதம் மாற சொல்லி கட்டாயப்படுத்தினார்கள், இல்லை என்றால் பள்ளியை விட்டு நீக்கி விடுவோம் என்றெல்லாம் பயமுறுத்துனாங்க அப்படின்னு ஒரு சில இன்னும் நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிறது நம்மளால் பார்க்க முடியல. அதை நம்ம ரொம்ப சுலபத்தில் கடந்து போயிடுறோமோ?
இல்லை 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 அதாவது இந்த லாவண்யாவுடைய விஷயத்தில் வந்து it was not proved.
மாணவியுடைய வீடியோவே இருந்தது.
இல்லை, மாணவி வீடியோ இருக்குன்னா அது எந்த சந்தர்ப்பத்தில் அது எப்படி பேசுன்னு நமக்கு தெரியாது. இப்போ அதாவது இப்போ நான் படிக்கும் போதெல்லாம், நான் நீங்களோட நீங்கள் கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருந்தா தெரியும், கிறிஸ்டின் ஸ்கூலில் படிக்கிற அத்தனை மாணவர்களையும் our father who art in heaven hallowed be thy name அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுவாங்க. பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த ப்ரேயரில் சொல்ல சொல்லுவாங்க. It is a must. அது ஸ்கூலுடைய ரூல். ஏன்னா அது ஒரு கிறிஸ்துவ ஸ்கூல். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலையா ஏன் அந்த கிறிஸ்துவ ஸ்கூலில் போய் சேர்றீங்க? அங்கே சேராதீங்க. இன்றைக்கி தான் எல்லா இடத்துலையும் ஸ்கூல்ஸ் வந்துடுச்சு. அந்த மாதிரி ஸ்கூலில் சேரேன், வேறு ஸ்கூலில் போய் சேருங்கன்னு நான் சொல்ல வரேன். பட் இதை வச்சுக்கிட்டு மத மாற்றம் என்று சொல்லுவது நான் அதை ஏற்றுக்கொள்கிறதா நான் இல்லை.
ஸோ மதம் அப்படிங்கிறது விருப்பப்பட்டு தான் போய் மாறுறாங்க அப்படின்னு.
விருப்பப்பட்டு தான் மாறுறாங்க எல்லாருமே. இப்போ கரெக்டாக இருக்கிறாங்க எல்லாம். யாருமே ரொம்ப ஈஸியாக ரோட்டில் போனால் வழியே விட மாட்டுறாங்க. ஒரு காலத்தில் இந்த மாதிரி அங்கேயே போட்டுக்கிட்டு போனாலே ஃபாதர் வராருப்பா வழி விட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கே மரியாதையே இல்லையே, அந்த மாதிரி தானே இருக்குது.
ஸோ இப்போது அதிமுக பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வெளில வந்ததுலேருந்து இந்த சிறுபான்மை ஓட்டுகளை குறி வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது எஸ்டிபிஐ கூட்டணி கூட போக போகிறதா நிறைய செய்திகள் வருது. அது தவிர கோவையில் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு கிறிஸ்தவ வாக்குகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சமீபத்தில் கூட இந்த கிறிஸ்தவ விழான்னு ஒன்று நடத்துனாங்க அதிமுக சார்பில். அது யார் தலைமையில் நடத்தப்பட்டதுன்னா, அங்கே வந்த ஒரு சிலர் பேராயர்னு சொல்லக்கூடியவர்கள், அந்த பேராயர்களே கிடையாது அவங்களாம், சரியா? பேராயர்னு சொல்லக்கூடியவர்களை வைத்து அவங்க நடத்தினாங்க அதிமுக. பாவம் அருமையான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அந்த இதில் இருக்கிறாரு. அவருக்கு தெரியாது அவங்களாம் வந்து உண்மையான பேராயர்கள் இல்லைன்னு தெரியாது. ஏன்னா அங்கே மேடையில் உட்கார்ந்திருந்த ஒரு சில பேர பேராயர்னு சொல்லக்கூடியவர்கள் எனக்கு தெரியும் அவங்க யாருன்னு. நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, அவர் கொஞ்சம் காசு கொடுத்தா அவருக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. சரி, அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு விழா நடத்தணும், அது வேண்டிய பணம் வேணும், அதை வச்சு ஏதாவது சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அப்படி தான் அது நடத்தப்பட்டது. அதை நம்பிட்டு அருமையான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொல்லுகின்றார்கள், கிறிஸ்தவர்கள்லாம் என் பக்கம் இருக்கிறாங்கன்னு அவர் சொல்கிறாரு. அடுத்தது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எஸ்டிபி கட்சி இப்போது அவர்களுடைய இணைய போகுது அப்படின்னு கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ, கூட்டணிக்கு போக போகிறாங்க.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அதிமுக தனித்து நிற்குதான்னு முதல்ல பாருங்கள்.
ஏன் சார்
தனித்து அவங்க நிற்கிறதே இப்போ சந்தேகமாக இருக்குது.
திரும்ப பாஜக கூட்டணி வந்துடும்?
ஒருவேளை திமுகவும் அதிமுக ஒன்றா சேர்ந்தாங்கன்னா
எதற்காக ஒன்றா சேர போகிறாங்க
பா bjp எதிர்க்கிறதுக்கு.
சார்?
இப்போ bjp வந்து பெரிய கட்சி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன கட்சி இல்லை. ஒருவேளை bjp யை இவங்க வந்து தோற்கடிக்கணும்னா திமுகவும் அதிமுக ஒன்றா சேரணுங்க, அப்போ தாங்க தோற்கடிக்க முடியும். அல்லது bjp யை தோற்கடிக்க முடியாதுங்க.
ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற மாதிரி இல்லையா?
இல்லை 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 I'm I'm I mean what I what I'm saying, புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு புரிந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ bjp கிடையாது. இதெல்லாம் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த மீடியாக்கள்லாம் bjp வளர்ந்துடுச்சா, bjp தமிழ்நாட்டில் இருக்குதா, இப்படி தான் கேள்வி கேட்குறாங்க. எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு இப்போ மறுபடியும் பீடி மீடியாவுக்கே வரேன் நான். நீங்களே தான் காட்டுறீங்க பெரிய பெரிய கூட்டத்தை. என்ன அருமையான மாநில தலைவர் Annamalai அவர்கள் போகும்போது போகிற இடம்லாம் இப்போது ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. இது சிறு கட்சின்னு எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்?
இப்போ என்னன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, வைகோ அவர்கள் போகும்போது கூட தான் இவ்வளோ கூட்டம் கூடுச்சு, அது அப்படியே தேஞ்சு போயிருச்சு இல்லையா, அது மாதிரி இதுவும் தேஞ்சு போயிடும், ஓட்டா மாறாது அப்படிங்கிறாங்க சார். அது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்
அதாவது வைகோன்றவர் இன்னொரு கட்சியிலேருந்து வெளி வந்தவர், சரிங்களா? இன்னொரு கட்சி தான் அவரை அடையாளம் காமிச்சது. இது தேசிய கட்சிங்க. இது இது யாரும் bjp க்கு Annamalai அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே bjp இருக்கின்றது. அந்த கட்சியினுடைய ஒரு ஒரு மாநில தலைவர் தலைவராக அவர் இருக்கின்றார். இவரை யாரும் அடையாளம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கட்சியே அவரை வந்து அடையாளம் காட்டும். அடுத்து இப்போ நான் சொல்கிறேங்க, மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் bjp யை தோற்கடிக்கணும்னா நான் நல்ல ஆலோசனையை தரேன். நான் திமுகவும் அதிமுக ஒன்றா சேர்ந்து நில்லுங்க, bjp நீங்கள் தோற்க தோற்கடிக்க முடியும். இல்லைன்னா இந்த தடவை பார்லிமெண்ட் எலெக்ஷனில் உங்களுக்கு சீட்டே கிடைக்காது.
இல்லை சார், இவ்வளோ ஆண்டுகளாக இவங்க அதிமுக திமுக மாறி மாறி ஆண்டிருக்காங்க, ஆண்ட கட்சிகள். ஸோ அப்பேற்பட்ட ஆண்ட கட்சிகள் சேர்ந்து ஒரு சிறு bjp எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா,
மறுபடியும் சிறு bjp நீங்கள் சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வரும்.
சரி bjp எதிர்க்கணும் அப்படின்னா எப்படி சார் அது?
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, திமுக எதிர்ப்பு தான் எங்களுடைய உயிர் நாடி, அது அதனால தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், திமுக எதிர்ப்புல உறுதியா இருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட அதிமுக எப்படி திமுக கூட்டணி வைப்பாங்க?
இப்போ உங்களுக்கு bjp ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல?
நான் ஏன் சார் நினைக்கிறேன், எனக்கு அப்படிலாம் நினைக்கிறேன்,
இல்லைங்க, அதிமுக காரங்க நினைக்கிறாங்க இல்லை, அதனால தான் விலைக்கு போனீங்க.
அதிமுக காரங்க நினைக்கிறாங்க. ஆமா
bjp கூட தான் நான் ஜெயிக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல.
ஆமா, ஏன் சொல்றாங்கன்னா சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்க மாட்டேங்குது
சரி ரைட், அப்படியே அதான் சிறுபான்மை ஓட்டு உங்களுக்கு வேணும் இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், சிறுபான்மை ஓட்டு உங்களுக்கு வேணும்னா திமுகவோட இணைஞ்சிருங்க, சிறுபான்மை ஓட்டுலாம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னீங்கன்னா சிறுபான்மையெல்லாம் சேர்ந்து எஸ்டிபி வரும், இன்னும் என்ன முஸ்லீம் லீகு என்னென்ன இருக்குது எல்லாம் உங்கள் பின்னாடி வந்துடும். நீங்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, அப்போ தான் நீங்கள் bjp எதிர்த்தே நிற்க முடியும்.
சார். ஏடிஎம்கேனாலே ஆன்டி டிஎம்கே தான் சார்.
ம்,
திமுகவை எதிர்ப்பு, அதாவது திமுக எதிர்த்து தான் கட்சி துவங்கப்பட்டது, திமுகவை எதிர்த்து தான் அரசியல் செய்யப்பட்டது. நேற்று வரை திமுக எதிர்ப்புல அவங்க உறுதியா இருக்காங்கிறாங்க அதிமுக.
யாரு யார் தலைவராக இருக்கும்போது?
சார் இப்போ எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது கூட அப்படிதானே சார் இருக்காங்க அவங்க, இல்லைங்கிறீங்களா?
ஏங்க எடப்பாடின்னு அவரை நின்று ஜெயிச்சார், முதலமைச்சர் ஆனார், ஆக்கப்பட்டார். ஜெயிச்சது அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சார்கள், அதிமுக ஆட்சி கொண்டு வந்தார்கள். பாவம் அருமையான சின்னம்மா என்று சொல்லப்படுகின்ற அருமையான சகோதரி சசிகலா அவங்க சிறைச்சாலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதினாலே எடப்பாடி என்கின்ற ஒரு முதலமைச்சர் வந்து உட்கார்ந்தார். ஏன் அவர் அவர் ஆட்சியில் தானே இருந்தார், ஏன் அவர் ஜெயிக்கல? மறுபடியும் ஜெயிக்க வேண்டியது தானே.
bjp கூட்டணினாலும் ஜெயிக்கலாங்கிறாங்க சார், திரும்ப திரும்ப அதான் சொல்றாங்க.
இப்போ அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிங்க, நீங்கள் திமுக கூட சேர்ந்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்கன்ற நான் அதான் ஐடியா கொடுக்குறேன், நான் நல்ல ஐடியா கொடுக்குறேங்க. நீங்கள் bjp கூட சேர வேண்டாம், திமுக கூட சேருங்க. பார்லிமெண்ட்டில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் உட்காந்துருப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது தான்.
ஆமா சார், நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவை சார்ந்த கே பி முனுசாமி கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, modi தமிழ்நாடுக்கு ஒண்ணுமே பண்ணல, வஞ்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சேர்ந்த பலரும் திராவிட கட்சிகள்னாலதான் இங்க தமிழ்நாடு இவ்வளவு இன்டாக்டா சூப்பரா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பார்த்தீங்களா, நீங்கள் உங்கள் வாயில வந்துடுச்சா பாருங்க, நான் சொன்னது உண்மையாயிடுச்சா? அதுதான் சொல்கிறேன், எல்லா திராவிடங்களும் ஒன்றா சேர்ந்துங்க, பார்ப்போம் நீங்கள் உங்களுடைய பலம் என்ன நாங்கள் காட்டுறோம்.
இல்ல இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா annamalai அவர்களை நீங்க நம்புவதற்கான ரீசன் என்ன சார்?
ம், ஏன் அவர் ஒரு நல்ல நிர்வாகி. அவர்னா உன்ன மாதிரி எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு அல்ல பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு ஏதோ ஒரு பிஏ ஏதோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்தவரா? இல்லையே. அவர் ஒரு இன்ஜினியர், அடுத்தது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அடுத்தது ஒரு எஸ்பியாக இருந்தவர். அவர் நிர்வாகம் பண் நிர்வாகம் என்னன்னு தெரியும், அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு தெரியும், தன்னை கீழே உள்ளவங்களை எப்படி நடத்தணும், அவங்களோட கூட எப்படி வாழணும்னு தெரிஞ்சவர், மக்களுக்கு சேவை செய்தவர் ஐபிஎஸ் இது மூலமாக. அவரை தானே அந்த மாநில தலைவராக கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக அவருடைய ஒன்றுமே இல்லைங்க. ஆரம்பத்தில் அவர்கிட்ட கொடுக்கும்போது ஒரு பத்து பேர் வந்தாங்க. இதே மீடியா தான் சொல்லிச்சு, ஒன்றும் இல்லை, காலி சீட்டெல்லாம் காலியாக இருக்குது, பத்து பேர் தான் பின்னாடி போகிறாங்க, மீடியாக்கள் தான் சொன்னீங்க. இன்றைக்கி எத்தனை பேர் வராங்க? இப்போ எப்போங்க வந்தார் அவர்?
இல்லை, எப்போ வந்தார் அவர்?
ரெண்டு வருஷம் இப்பதான் மூன்றாவது ஆண்டில் இப்பதான் அடி எடுத்து வச்சிருக்காரு.
வந்தார் ஆமாம், எடுத்து வச்சிருக்கிறாரு. இதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வருது, இன்னும் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ளே இவ்வளோ கூட்டம் வருது சேர்க்கிறாரு அவர். அவர் யாருன்னு ஏற்கனவே அரசியல்வாதினா ஒத்துக்கலாம். இன்னொரு இன்னொரு கட்சியில் இருந்தார், அந்த கட்சியிலேருந்து வெளியே தள்ளப்பட்டார், அதுக்கு பிற்பாடு இந்த கட்சியிலேருந்து சேர்ந்தார், அதுக்கு அவர் மாநில தலைமை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்தாருன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் Annamalai யாருன்னு. இவர் யாருன்னே தெரியாதுங்க. அதுவும் தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் ஆஃபீஸராகவே இல்லை அவர், கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். புதிதாக வந்த மனிதரை நம்பி இத்தனை திரளான ஜனங்கள் போகும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த வருடத்தில் பாராளுமன்றத்தில் இருபத்தி ஐந்து சீட்டை bjp கட்டாயம் வாங்கி கொண்டு போய் உட்கார போகிறாங்க. நீங்கள் வேணா பாருங்க.
bjp க்கு கூட்டணிக்கே ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க சார். bjp கூட்டணிக்கு வர தனிச்சே நிக்கட்டுங்கிறாங்க சொல்றீங்க.
கூட்டணி வேண்டான்ற நான்.
தனிச்சு தனிச்சு
ஆமாங்க, நானும் திரும்ப சொல்றேன், திராவிடங்கள்லாம் இன்னும் என்ன சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்றா அவங்க கூட ஒன்றா சேர்ந்து நில்லுங்க.
சார் போற போக்குல திராவிட கட்சிகள் சின்ன கட்சிகள் சொல்லிட்டீங்க சார்.
வேற என்னங்க நான் சொல்ல முடியும்? மாநில அளவு தான் நீங்கள் பெரிய ஆள், நீங்கள் உங்களை சொல்லிக்கலாம். நாங்கள் தேசிய அளவில் பெரிய ஆளாச்சே. எங்கள் கூட நீங்கள் எப்படி நீங்கள் எங்களை வந்து உங்களோட கூட உட்கார வைக்க முடியும்?
இல்லை, இப்போ Annamalai அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் மதத்தை வைத்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி Annamalai அவர்கள் வரதுக்கு முன்னாடி மதத்தை பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருந்தாங்க. இவர் மதத்தை தொடாம திமுக ஊழல் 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 அப்படின்னு பேசுறதுனால தான் இவர் இவ்வளவு வளர்ந்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி எதுங்க வேணும்? நம்ம ரோட்டில் போகிறோம், அந்த போகிற பாதையில் பள்ளம் இருக்குடான்னு ஒருத்தன் சொல்கிறவன் நல்லவனா? என்ன நீ போடா பரவாயில்ல ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிறவன் நல்லவனா?
இல்ல, பாஜக அந்த மத அரசியலை விட்டு விட்டு Annamalai அவர்கள் வந்து வந்துட்டாங்க. பாஜக அந்த மத அரசியல் இனிமே பண்ணாது, அதுக்கு ரீசன் Annamalai அவர்கள், அந்த அந்த சேஞ்ச் தான் பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமாக ஒத்துக்கிறேங்க. ஏன்னா இப்போ அவர் Annamalai எந்த சந்தர்ப்பத்திலையோ இல்லை எந்த இடத்துலையும் அவர் பேசும்போது மதத்தை குறித்து எங்கேயுமே பேசலை, மதத்தை பற்றி எதுவும் பேசலை. அதே மாதிரி மத
அதான் பாஜக உடைய சித்தாந்தத்திலேருந்து விலகி போயிட்டு இருக்காரு Annamalai அவர்கள்.
இல்லை சித்தாந்தம் கிடையாதுங்க. யார் சொன்னால் பாஜக சித்தாந்தம் வந்து மதத்தை கோட்டு வச்சு குறி வச்சு நடத்துதுன்னு யார் சொன்னது? அது
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர்கள்லாம் இங்க இருந்தபோது மெஸ்ஸ மெர்சல் திரைப்படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏதாவது ஒரு படம் வந்துச்சுன்னா இது ஹிந்து விரோத படம், ஹிந்து விரோதம், ஹிந்து விரோதம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ Annamalai அவர்கள் வந்து ஹிந்து விரோதம் பேசுறது கிடையாது.
இல்லைங்க. அவர் எச் ராஜா ஏன் பேசினாலும் அப்படியாவது ஒரு விழிப்புணர்வு இந்துக்கள் மத்தியில் வராதான்னு சொல்லி அவர் பேசியிருப்பார். இதை நம்ம புரிந்து கொள்ளலை, அதுதான் உண்மை. நம்மளை புரிய வைக்கிறாரு, நம்ம புரிதல். இப்போ நான் பேசுகிறேன்ல, இப்போ நான் ஒரு மத குருவாக இருந்து கிறிஸ்தவ மத குருவாக இருந்து பேசுகிறேன். என் மதத்திலே சிலர் கமெண்ட் போடும்போது என்னை திட்டி திட்டி போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், டேய் bjp நல்ல கட்சி அப்படின்னு நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதை தான் அருமையான எச் ராஜா செய்தார். மற்றபடி அது bjpன்றது மத கட்சியே கிடையாதுங்க. அதை நான் திட்டமாக சொல்ல முடியும்.
ஆனா Annamalai அவர்கள் தன்னைத்தானே முன்னெடுத்து ட்ரை பண்றாரு. கட்சியில யாரையுமே அவர் மதிக்கிறது கிடையாது. அவர் மட்டும் வளர்ந்தா போறோம், அதற்காக தான் யாத்திரை கூட Annamalai சென்ட்ரிக்கா போயிட்டு இருக்கு. எல்லாமே Annamalai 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 ன்ட்டு பாரதிய ஜனதா பார்ட்டி Annamalai ஜனதா பார்ட்டியை மாத்திட்டு இருக்காரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கறீங்க?
நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க? இப்போ நான் ஒன்று சொல்லட்டா?
திமுகவில் யாருங்க, யாரை வச்சுங்க போனாங்க எல்லாரும்?
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்பு.
ஸ்டாலின்ல. அதுக்கு முன்னே ஸ்டாலின் யாருங்க? அவரவே அவரே ஐயா அவரையே ஏன் காட்டினாங்க? கலைஞரை வச்சு தான் திமுக வளர்ந்தது இல்லையா?
சரி,
அதே மாதிரி அதிமுக எம்ஜிஆரை வச்சு தான் வளர்ந்தது. அதே மாதிரி Annamalai வச்சு பாஜக இதில் வளருது தமிழகத்தில். என்ன தவறு இருக்குது அதில்?
இல்லை எல்லாரையுமே ஓரங்கட்டுறாரு, சீனியர்களை மதிக்கிறது கிடையாது அப்படிங்கிறாங்களே சார்.
யார் சொன்னது அதை? சீனியர்கள் சொன்னாங்களா?
சீனியர்கள் சொல்லல.
அப்புறம் ரோட்டில் போகிறோம் ஆயிரம் கொலைப்பான், அவன் கொலைக்கிறதான் ஏன்டா நாயை கொலைக்கிற நீங்கள் கேட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நம்மளும் நாய் ஆகிடுவாங்க. நீங்கள் வேறு.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.